ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்து மட்டும்தான் ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேரையுமே ரொம்ப சரியாக புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜயா நம்ம மனோஜை நம்புகிற விஷயத்தில் வந்துட்டு ரொம்பவே முட்டாளாக தான் இருக்கிறாங்க. அவங்கள எப்போவுமே நம்பிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் மனோஜ் வந்து அவரும் விடாமல் தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் விஜயா திருந்துற மாதிரி தெரியலை. அதே மாதிரி தான் ரோஹிணியும் வந்துட்டு பணத்தை காட்டி ஐஸ் வச்சு விஜயா வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்லே என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் அத்தனை பேருக்குமே வந்துட்டு அவங்க ஒரு பெரிய பணக்காரி அப்படின்ற ஒரு இமேஜை வந்து அவங்க க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ பண்ணும்போதுமே நம்ம முத்துவுக்கு மட்டும் எப்போவுமே ரோஹிணி மேலே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது, அது ஒரு கேடி, அது வந்து நிறைய வேலை திருட்டு வேலை பார்க்குது அப்படின்ற விஷயம் முத்துவால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியுது. அவர் பல இடங்களில் அதை சொல்லவும் செய்கிறாரு. கண்டிப்பாக இது வந்து இதுக்கு வந்து நிறைய தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணுது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது மீனா அப்படின்னு சொல்லி மீனாக்கிட்டே நிறைய தடவை அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு. ஸோ முத்து மட்டும்தான் ரோஹிணியை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ மனோஜ் ரூம்குள்ளே வராரு. வந்தோடனே ரோஹிணி கிட்ட வந்துட்டு போய் பேசுகிறாரு. நல்ல வேளை அம்மா வந்து ரொம்ப நாள் கோவமாகவே இருந்துருவாங்களோன்னு நினச்சிட்டேன், உங்ககிட்ட பேசவே முடியாமலே போயிருமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, அந்த முத்து என்னை மாட்டி விட்டான், உங்கள் அம்மா என்னை அடித்தாங்க, ஆனால் அப்போ கூட நீ வந்து எனக்காக நீ ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணலை, பேசவே இல்லை. அப்போல்லாம் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, பேசாமல் சிரிச்சுக்கிட்டு தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நீ பேசாமல் கம்முன்னு நீ பாட்டுக்க நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு தானடா இருந்த, நீ இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே இந்த இடத்துல ரோஹிணி வருத்தப்படுறாங்க. அவங்களுடைய வருத்தம் எல்லாத்தையுமே இப்போ தான் தெரிவிக்கிறாங்க. மனோஜ், நீ இந்த மாதிரி பண்ண விஷயங்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கல மனோஜ், ஏன்னா அது ரொம்பவே காயப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மன வலிகளை வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மனோஜ் கேட்டு திருந்திடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருந்தவே மாட்டார். அவர் பெருசாக கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல. இப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, ஒரு வார்த்தை அடிக்க வேணாம்னு சொல்லியிருந்துருக்கலாம், இல்லைன்னா இப்போ ரூம்குள்ளே வந்தாலே இப்போ கூட என்கிட்ட நீ ஒரு சாரி கூட நீ வந்துட்டு என்ன சொல்லலை, சொல்லவே இல்லை, உனக்கு அதுக்கு கூட மனசு வரல மனோஜ், உங்கள் அம்மா சொன்னால் மட்டும்தான் நீ எதையுமே செய்வ அப்படி தானே, ஒன்று முதல்ல நீ என்னுடைய பேச்சை கேட்குற, இல்லைன்னா அவங்களுடைய பேச்சை கேட்குற, யாராவது ஒருத்தருடைய பேச்சை மட்டும்தான் கேட்குற, உனக்கு வந்து சுயமாக யோசிக்கிறதுக்கே வராதா இல்லை தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க.
அப்போ மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, அதாவது அப்படிலாம் இல்லை, நான் வந்துட்டு நீ அன்னைக்கு என்கிட்ட எனக்கு நீ ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னதுனால தான் நான் அவ்வளோ தூரத்துக்கு கோவப்பட்டேன். எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நீ எதற்காக சொன்ன அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உண்மையை தானே சொன்னேன். நான் உனக்கு இந்த ஷோரூமை வச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் அம்மா உனக்காக என்ன பண்ணாங்க, நீ உனக்காக என்ன பண்ணிக்கிட்ட? நீ ஒன்றுமே பண்ணலை. நீ என்ன பண்ணன்னு உனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதா? பார்க்கில் படுத்து நீ உறங்கிக்கிட்டு இருந்த மனோஜ், நீ கொஞ்சம் கூட வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற எண்ணமே உனக்கு இல்லை. நான் படிச்சிருக்கேன், பெரிய புத்திசாலி அப்படின்னு உனக்கு நீ ஏன் நினச்சிக்கிட்டு நீ பார்க்கில் படுத்து உறங்கிட்டு தான் மட்டும்தான் இருந்த மனோஜ். நான் தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தேன், அது உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஜீவா கிட்டேருந்து பணத்தை வாங்கி ஷோரூம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இந்த ஐடியா கொடுத்ததே நான் தானே மனோஜ். நீ அதெல்லாத்தையும் மறந்துட்டு நீ கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் என்னை நீ மாட்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு தப்பிச்சிட்ட. உனக்கு அப்போல்லாம் வந்து உனக்கு கொஞ்சம் கூட உடம்பு கூசவே இல்லை, உனக்கு அப்பமெல்லாம் கஷ்டமாகவே இல்லைல்ல நீ என்னை மாட்டி கொடுக்கும்போது. ஆனால் உங்கள் அம்மா வந்துட்டு உங்கள் அம்மா முன்னாடி உங்கள் குடும்பத்து முன்னாடி உனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்ன உடனே மட்டும் உனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கு, உனக்கு கோவம் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இந்த இடத்துல உண்மைகளை உடச்சி கேட்குறாங்க. நீ முதல்ல பெரிய யோக்கியமாடா, நீ பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ரொம்பவே உடச்சி என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அப்போது மனோஜால் இந்த இடத்துல ஒரு பதிலும் சொல்ல முடியல. நீ எதுக்காக என்னை பார்த்து நீ இப்படியே சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அதெல்லாம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அவர் வந்து அவர் மேலே இருக்கிற தவறுகளை அவருக்கு ஒத்துக்கிற இன்னும் மனப்பக்குவம் அவருக்கு இன்னும் வரவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அவர் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியும் பண்ணவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணுறது மட்டும்தான் சரி, அவங்க அம்மா வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க இல்லையா அந்த விஷயங்கள் மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வாழ்க்கை என்ன பண்ணிட்டு இருக்காரு, வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் கூட மாறணும் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான முயற்சியுமே எடுக்கலை. அதனால அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ரோஹிணிக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்குங்க. சரி, இதற்கப்புறம் வந்துட்டு முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே பாரு, நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அப்பா வந்துட்டு இந்த ஷோரூமுக்கு ஓனர் ஆக்க போகிறேன் அப்படின்றத முத்து ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. இது வந்து அப்பா கொடுத்த பணத்தில் ஓப்பன் பண்ண ஷோரூம் தானே, அப்போ நீ இந்த ஷோரூமை நீ என்ன பண்ணிடு, அப்பாவுக்கே நீ வந்து கொடுத்துரு, அப்பா தான் அந்த ஷோரூமுக்கு ஓனராக இருக்கணும், அதுதான் வந்துட்டு ரொம்பவே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உண்மைகளை உடச்சி பேசிடுறாரு. அப்போது முதல்ல அண்ணாமலை வேண்டான்னு தான் சொல்கிறாரு. இருந்தாலும் முத்து வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் சரின்னு சொல்ல வைக்கிறாரு. இப்போ அண்ணாமலைக்கும் இந்த விஷயம் வந்து சரின்னு தான் படுது. ஏன் அப்படின்னா பிள்ளைங்களுக்குள்ளே வந்துட்டு சண்டை வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா இது மட்டும்தான். இந்த வேலையை நம்ம பண்ணோன்னா மட்டும்தான் பிள்ளைங்களுக்குள்ளே நம்ம வந்து பாரபட்சம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருக்க, அப்போது நம்ம முத்துவும் மீனாவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அப்போது இதற்கு முன்னாடி வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த உண்மைகளை, அதாவது நம்ம ஷோரூம் இருக்கு இல்லையா, ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக ஷோரூமுக்கு போகிறாங்க. அப்போ ஷோரூமில் மனோஜும் ரோஹிணியும் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் இன்றைக்கி ஆர்டர் பண்ண ஸ்டாக்லாம் இன்னும் வரல, நான் அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஷோரூமுக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்போ ரோஹிணியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போது கரெக்ட் டைமுக்கு யார் வராங்க அப்படின்னா நம்ம முத்துவும் ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்தோடனே இவங்க என்னாச்சு திடீர்னு எதற்காக இங்கே வந்திருக்கீங்க, எதுவும் பொருள் வாங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. பொருள் வாங்குறதுக்காக நாங்கள் வரல, நாங்கள் வந்துட்டு எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னா இது முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் தான் எங்களை வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க இந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே முத்து சொல்கிறாரு, இந்த ஷோரூம்க்கு ஓனர் அப்பா தான் அப்படிங்கிறத நம்ம உங்களுடைய ஒர்க்கர்ஸ் கிட்டலாம் வந்துட்டு நம்ம சொல்ல வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட சொன்னால் தானே எந்த விதமான பிரச்சனையும் வராது, அதற்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த வேலையை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா இவங்க வந்துட்டு எல்லா உண்மைகளையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அண்ணாமலையும் வந்துடுறாரு. வந்தோடனே முத்து வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரோ பண்ணுறாரு. இங்கே பாருங்கப்பா, இவர் தான் இனிமேல் உங்களோட ஓனர், உங்களுக்கு சேலரியிலேருந்து உங்களுக்கு எல்லாமே இவர் தான் கொடுப்பாரு. நீங்கள் எது இருந்தாலும் லீவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட தான் கேட்டு தான் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். மனோஜ் சார் வந்து இனிமேல் உங்களுக்கு மேனேஜர், அவர் வந்து ஒர்க் எல்லாத்தையுமே கவனிச்சுப்பார். நீங்கள் அவர்கிட்ட வந்துட்டு எல்லாத்தையுமே அவர்கிட்டையும் கேட்டுக்கலாம். ஆனால் அவர் வந்து மேனேஜர் தான், ஓனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறாரு. இப்போ மாலை போட்டு மரியாதை பண்ணி அண்ணாமலையை ஷீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. அண்ணாமலை தான் இனிமேல் வந்துட்டு ஷோரூமுக்கு ஓனர் அப்படின்றது நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க. அதாவது எல்லா உண்மைகளும் இப்போ தான் வெளியில் வந்திருக்கு, இதனால நம்ம வந்து சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ ஒரு 60வது கல்யாணம் பண்ணுற ஒரு ஜோடிகள் வந்து கோயிலில் இருக்கிறாங்க. அவங்க வந்து மேரேஜ் பண்ணணும், அப்போ எங்களுக்கு பேரன் பேத்தின்னு யாரும் இப்போ இங்கே இல்லை, அதனால் எங்கள் கூட யாராவது வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இப்போ முத்து அண்ட் மீனாவும் கரெக்டாக போகிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்தோன்னே கூப்பிட்றாரு ஐயர், மீனா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் தான் அப்படின்றதுனால மீனாவை கூப்பிட்றாங்க. மீனாவும் போய் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மனசால், அதனால் நீங்கள் இந்த பிள்ளைங்களை நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்கிறாரு. அவங்களும் கூப்பிட்டு நிற்க வச்சுக்கிறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேருக்கும் மாலை மாற்றி கல்யாணம் நடக்குது. அப்போ அவங்க எந்த ஊருன்னு கேட்டால் மலேசியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மலேசியானா ஏங்க உங்களுக்கு இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விருந்து வைக்கலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்க மலேசியாவில் தான் இருக்காங்களாம், அப்போ ரோஹிணியோடைய அப்பாவை பற்றி நம்ம ஏதாவது விசாரிக்கலாம் இல்லையா, அவர் தான் ரொம்ப பெரிய ஆளுன்னு தானே சொன்னாங்க, அப்போ மலேசியா ஃபுல்லாக அவர் எப்படின்னு தெரிஞ்சிருக்குங்க, அதனால் நம்ம எப்படியாவது அவரை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியும் ஒரு முடிவு, நம்ம மீனா வந்துட்டு ஒரு குட் ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஐடியா எப்படியாவது எக்ஸிக்யூட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம கூட்டிகிட்டு போகலாம், அவங்க அப்பா பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சரின்னு சொல்கிறாரு. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த பாட்டியும் தாத்தாவும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரோஹிணியை பற்றி கண்டிப்பாக ரோஹிணியுடைய அப்பா அம்மாவை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி உண்மைகள் வரும்போது விஜயாவும் இந்த விஷயத்தில் ரொம்பவே ஆர்வமாக ஆவாங்க. ஆனால் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க பேர் என்ன, அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் இந்த பாட்டியும் தாத்தாவும் கேட்கும்போது ரோஹிணிக்கிட்ட எந்த விதமான பதிலும் இருக்காது. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது சுத்தமாகவே புரியல. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.